வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
திரிகொளுத்திய ராகுல், பதிலடி கொடுத்த பினராயி விஜயன். கொழுந்துவிட்டு எரியும் வார்த்தை போர். காங்கிரஸ் Vs CPM. அனல் பறக்கும் Kerala அரசியல். Kerala மாநிலத்தில் 20 மக்களவை தொகுதிகள் உள்ளது. ஒரே கட்டமாக வரும் 26ஆம் தேதி 20 தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெறுகிறது. அதனால் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை நிறுத்தி தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ளும் ராகுல் காந்திக்கும் Kerala முதல்வர் பினராயி விஜயனுக்கும் வார்த்தை போர் ஏற்பட்டுள்ளது. இது Kerala அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. முன்னதாக கேரளத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட ராகுல் காந்தி இரு மாநில முதல்வர்களான ஹேமந்த் சோரன், கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை விசாரணையை எதிர்கொண்டு மத்திய பாஜக அரசால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். என்னிடம் கூட அமலாக்கத்துறையினர் 55 மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர். அதனால் எனது எம்பி பதவியும் பறிக்கப்பட்டது. Kerala முதல்வர் பினராயி விஜயன் மீது அமலாக்கத்துறை வழக்கு உள்ளது. ஆனால் அவர் இதுவரை வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை, சிறைக்கும் செல்லவில்லை. நான் பாஜகவை 24 மணி நேரமும் விமர்சிக்கிறேன். ஆனால் Kerala முதல்வர் என்னை மட்டும் விமர்சிக்கிறார். பாஜகவை அதிகம் விமர்சிப்பதில்லை. இதில் ஏதோ புதிர் உள்ளது என்று மறைமுகமாக சாடியிருந்தார். ராகுல் காந்தியின் இந்த பேச்சு இந்தியா கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் பாஜகவுடன் பினராயி விஜயன் இணக்கமாக செயல்படுவதாக தான் அவரது குற்றச்சாட்டு இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் அதிர்வலை ஏற்பட்டது. இந்த நிலையில் கேரளத்தில் கோழிக்கோட்டில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட முதல்வர் பினராயி விஜயன் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் பேசியதாவது: ராகுல் காந்தியின் பாட்டி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது நாட்டில் அவசர நிலையை அமல்படுத்தி ஏராளமான இடதுசாரி தலைவர்களை சிறையில் தள்ளினார். அப்போது நான் கூட சிறையில் அடைக்கப்பட்டேன். நாங்கள் சுமார் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தோம். ஏராளமான விசாரணைகளை எதிர்கொண்டுள்ளோம். எனவே வழக்கு விசாரணைக்கு சிறைக்கு செல்லவும் எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை. ஆனால் காங்கிரஸ் தலைவர்களுக்கு தான் சிறைக்கு செல்வதற்கு அச்சம் உள்ளது. எனவே அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்து சொகுசாக வாழ்ந்து விட்டார்கள். காங்கிரஸில் இருந்து பாஜகவுக்கு தாவிய காங்கிரஸ் தலைவர் அசோக் சவான் சிறைக்கு செல்ல அஞ்சிதான் கட்சி மாறியதாக கண்ணீர் விட்டு அழுதார் என ராகுலே கூறியுள்ளார். இதன் மூலம் காங்கிரஸ் தலைவர்களுக்கு சிறை என்றால் எவ்வளவு பயம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். தேர்தல் நிதி பத்திரம் குறித்து காங்கிரஸ் விமர்சிக்கிறது. ஆனால் அக்கட்சியில் முக்கிய பொறுப்பு வகிக்கும் வாரிசு அரசியல் அடையாளமான பிரியங்காவின் கணவர் வதேராவின் நிறுவனம் பாஜகவுக்கு இரு தவணைகளாக 170 கோடி ரூபாய் தேர்தல் நிதிப்பத்திரம் அளித்துள்ளது. அதன் பிறகு அவர் மீதான வழக்கு விசாரணைகள் கைவிடப்பட்டுள்ளன. இதுதான் காங்கிரசின் உண்மையான முகம். காங்கிரஸ் இல்லாத பல எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்க பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் விஷயத்தில் சங்க பரிவார அமைப்புகளுடன் காங்கிரஸ் இணக்கமாக செயல்பட்டு வருகிறது என பரப்புரையில் பினராயி விஜயன் கடுமையாக காங்கிரஸ் கட்சியை குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தலில் இரண்டு கட்சிகளுக்கு இடையே திடீர் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Kerala முதல்வர் பினராயி விஜயன் காங்கிரஸ் தலைவர்கள்தான் சிறைக்கு செல்ல அஞ்சுவார்கள், இடதுசாரி தலைவர்களுக்கு சிறை செல்ல எந்த அச்சமும் இல்லை என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திக்கு பதிலடி கொடுத்துள்ளது பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.